அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காமாட்சி விளக்கு நம்ம எல்லோருடைய வீடுகளிலுமே இருக்கக்கூடிய முக்கியமான பொருள்னு சொல்லலாங்க. பெரும்பாலான வீடுகளில் பித்தளையில் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் கூட காமாட்சி விளக்கை வைச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட காமாட்சி விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும், அதில் என்ன சேர்த்து விளக்கை ஏற்றினால் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், வீட்டில் செல்வம் சேர எப்படி காமாட்சி விளக்கை ஏற்ற வேண்டும், விளக்கேற்றிய பிறகு அதற்காக பயன்படுத்தக்கூடிய திரி போன்றவைய பொருட்களை என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் காமாட்சி விளக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் என்ன மாதிரியான காமாட்சி விளக்கு வச்சுருக்கிறீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருமணமாகவில்லையா? வீட்டில் எப்பொழுதுமே சண்டை சச்சரவுமாக இருக்கா? மன அழுத்தம் எப்பொழுதுமே இருக்குதா? இது போன்ற சந்தேகங்களுக்கு ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண வேணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஜோதிட ரீதியாகவும் நிறைய சந்தேகங்கள் இருந்தால் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். பொதுவாக நம்ம வீடுகளில் பயன்படுத்தும் பூஜைக்கான விளக்கை காமாட்சி விளக்குன்னு தாங்க சொல்லுவோம். ஆனால் அதன் மத்தியில் காமாட்சி அமர்ந்திருப்பது போலவும் அதற்கு இரண்டு புறங்களிலும் யானைகள் இருப்பது போன்ற உருவம் தான் காணப்படுங்க. இன்னும் சில விளக்குகளில் அஷ்டலட்சுமிகளும் இருப்பது போல இருக்குங்க. அதே போல் பித்தளை விளக்குல என்ன சாமியின் உருவம் இருந்தாலும் சரி, அதை நம்ம காமாட்சி விளக்குன்னு தாங்க சொல்லுவோம். லட்சுமி விளக்கு, வராகி விளக்கு என குறிப்பிடுவது இல்லைங்க. விளக்கில் இருக்கும் சாமி உருவத்தை வைத்து அந்த பெயரை நாம் சொல்லுவதும் கிடையாது. விளக்கில் எரியும் தீபச்சுடரே நாம் காமாட்சின்னு சொல்கிறோங்க. காமாட்சி அன்னை பார்த்திங்கன்னா ஜோதி வடிவமாகவும் சொல்லப்படுதுங்க. அவளை ஈரேழு 16 உலகங்களுக்கும் அரசியாகவும் அனைத்தும் கட்டி ஆள்பவளாகவும் இருக்கக்கூடியவங்க. அனைத்து விதமான மங்களங்களின் மொத்த வடிவமாகவும் காமாட்சியே சொல்லப்படுறாங்க. உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஆதி பராசக்தி நம்முடைய வீட்டில் ஜோதி வடிவமாகவும் மங்கள ரூபிணியாகவும் காமாட்சியாக எழுந்தருளி அருள் செய்கிறார் என்பதை குறிப்பிடுவதற்காகத்தான் விளக்க காமாட்சி விளக்குன்னு சொல்கிறேங்க. வீட்டில் காமாட்சி விளக்கை முதல் நாளே சுத்தம் செய்து வைத்துக்க வேணுங்க. அந்த காமாட்சி விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயாராக வச்சிருக்க வேணுங்க. மறுநாள் காலையில் எழுந்து குளித்து விட்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி விளக்கை ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. தினமுமே நெய் விளக்கு ஏற்ற முடியாதவங்க வாரத்திற்கு ஒரு நாள் அல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் மட்டுமாவது நெய் விட்டு விளக்கேற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
அப்படி விளக்கேற்றும் போது அந்த விளக்கின் எண்ணெயில் சிறிது பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, சிறிது பச்சை துண்டு போன்றவற்றை சேர்த்து விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லதாகுங்க. இல்லை பட்டைக்கு பதிலாக வசமனை போட்டு கூட காமாட்சி விளக்கை ஏற்றலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லதுங்க. போல் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து ஏற்றும் விளக்கை வீட்டின் நடுக்கூடம் அல்லது வரவேற்பு அறையில் வைத்து இந்த காமாட்சி விளக்கை ஏற்ற வேணுங்க. பொதுவாகவே வசம்புக்கு பார்த்தீங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகம்னு சொல்லலாங்க. பச்சை கற்பூரம் மற்றும் கிராம்புடன் வசமினை சேர்த்து விளக்கை ஏற்றும்போது அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாசம் தெய்வ வசியத்தையும் செல்வ வசியத்தையும் செய்யணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அகர்சன சக்தியும் ஏற்படுத்தணும்னு சொல்லப்படுதுங்க. இதனால் வீட்டின மகாலட்சுமி அருள் எப்பொழுதுமே பரிபூர்ணமாக நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த விளக்கின் சுடர் பார்த்தீங்கன்னா வாசல் பகுதியிலிருந்து நம்முடைய வீட்டை பார்ப்பது போல வீட்டில் வைத்து விளக்கை ஏற்ற வேணுங்க. இதனால் வீட்டை நோக்கி தெய்வீக ஆற்றல் அதிகமாக ஈர்க்குன்னு சொல்லலாங்க. அதே போல் விளக்கு ஏற்றி முடித்த பிறகு விளக்கு ஏற்ற பயன்படுத்திய திரி, அதில் போடப்பட்ட பொருட்கள், வீட்டில் உள்ள சாமி சிலைகளுக்கு அணிவித்த உடைகள் மற்றும் மலர்கள் ஆகியவற்றை தனியாக ஒரு பையில் எடுத்து வைத்து கொள்ள வேணுங்க. எப்போதாவது வெளியில் போகும்போது இவற்றை ஓடும் தண்ணீரில் அல்லது கடலில் போட்டு விடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. அதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லக்கூடியவங்க வீட்டில் முன்புறம் பின்புறம் பக்கவாட்டில் இடம் இருந்துச்சுன்னா கூட அதில் மண் தோண்டி புதைத்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பொருட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எளிதில் மக்கக்கூடியவை என்பதால் இயற்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமலும் அதனோட இறை சக்தி வீட்டிற்குள்ளேயே தங்குவதற்கு இது உதவியாக இருக்குன்னு சொல்லலாங்க. காமாட்சி அம்மன் விளக்கை தினமும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க காமாட்சி அம்மன் விளக்கை தினமும் ஏற்றுவது மட்டும் இல்லாமல் குல தெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் நினைத்து வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பிரச்சனைகள் தீராமல் அவதிப்படுபவர்களுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு முறை இருக்குதுங்க. இந்த வழிபாடு பரிகாரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் சுமை இருக்கக்கூடியவங்க, கடன் பிரச்சனை தீர வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு தேவையானது காமாட்சி அம்மன் விளக்குங்க. காமாட்சி அம்மன் அமர்ந்திருக்கும்படி இரண்டு பக்கமும் கரும்பு இருக்கும் விளக்கு தான் காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லப்படுதுங்க. இதை தவிர கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்வதற்கு புதிதாக காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்றை வாங்கி கொள்ளுங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வெள்ளியில் தான் வாங்க வேணுங்கிற எந்த ஒரு அவசியம் கிடையாதுங்க. பித்தளையில் இருந்தால் கூட இந்த பரிகாரத்தை செய்வதற்கு பயன்படுத்திக்கங்க.
காமாட்சி விளக்கை பொதுவாக கிழக்கு திசை நோக்கி ஏற்றுவது ரொம்பவே நல்லதாகுங்க. மேற்கு வடக்கு திசைகளும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. தெற்கு நோக்கி மட்டும் விளக்கை ஏற்றக்கூடாதுங்க. காமாட்சி விளக்கு மட்டுமல்ல, அகல் விளக்கு, குத்து விளக்கு எதுவாக இருந்தாலும் சரி, தெற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றுவது கூடாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர வேண்டும் என்பதற்காக நாள்தோறுமே வீட்டில் தீப வழிபாடு செய்ய வேண்டும் என்று காலங்காலமாக சொல்லப்பட்டு வருதுங்க. கஷ்டங்களை தீர்த்து வைப்பதற்காக சொல்லப்பட்டுள்ள பரிகாரம் ஏராளமாக இருக்குதுங்க. ஆனால் நாள்தோறுமே வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் விளக்கு ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக உட்கார்ந்து நல்லபடியாக வேண்டி கொண்டாலே போதுங்க, அனைத்து கஷ்டமும் தீர்ந்து விடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாளில் இந்த தீப வழிபாட்டை வீட்டில் செஞ்சுட்டு வாங்க, தீராத பிரச்சனைகளும் தீரும். அது என்ன வழிபாடு என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு காமாட்சி விளக்க ஒன்றை எடுத்துக்கங்க. மிக சிறியதாக ஒரு லட்சுமி படம் பதித்த தங்கக்காசு, தாமரை தண்டு திரி, ஒரு கண்ணாடி நமக்கு தேவைப்படுங்க. பூஜை அறையை எப்பொழுதும் போல சுத்தம் செய்து வைத்துக்கங்க. அலங்கரிக்கப்பட்ட பூஜை அறையில் ஒரு சிறிய தாம்பூலத்தட்டில் வெள்ளி காமாட்சி விளக்கை வச்சுக்கோங்க. அந்த வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கில் சுத்தமான பசு நெய் ஊற்றி அந்த நெய்யில் லட்சுமி படம் பொறிக்கப்பட்ட தங்க நாணயத்தை போட்டு தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விட வேணுங்க. ஒளி பிரகாசமாக வீச இந்த ஒளி பிரதிபலிக்கும் இதன் மூலம் ஒரு சிறிய முகம் பார்க்கும் கண்ணாடியையும் வைத்து விடுங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் எரிந்தால் போதுங்க. இப்படி தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தின் முன்பாக அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் எது தேவையோ, உங்கள் குடும்பத்திற்கு எது நல்லதோ, எது நடக்க வேண்டும் என்று அந்த காமாட்சி அம்மனிடம் மன நிறைவோடு கேளுங்க. அதே போல் தீபத்தை ஏற்றி வைத்து கொண்டு எனக்கு இந்த கஷ்டம் இருக்கிறது, அந்த கஷ்டம் இருக்கிறது என்று வீட்டில் புலம்பக்கூடாதுங்க. உங்களுக்கு என்ன விஷயங்கள் நல்லதாக தேவைப்படுகிறதோ அதை வேண்டுதலாக அம்பாளிடம் சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை அனைத்தையுமே படிப்படியாக குறைத்து நல்ல மாற்றங்கள் வருவதை காண்பீங்க. எங்களால் தங்கம் வாங்கக்கூடிய அளவிற்கு வசதி இல்லை, நான் என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறவங்க சிறிய பித்தளையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கில் தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினால் நன்மையே நடக்குங்க. இருந்தாலும் தங்கம் வெள்ளி என்பது ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடிய பொருளாகவும் சொல்லப்படுதுங்க. தங்கமும் வெள்ளியும் நம்ம வீட்டு பூஜை அறையில் இருந்துச்சுன்னா அது நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க பித்தளை விளக்குல இந்த பரிகாரத்தை செய்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. காமாட்சி விளக்கு பார்த்தீங்கன்னா வீடுகளில் நல்ல அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் பாதுகாப்பு போன்றவற்றை கொண்டு வர பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. காமாட்சி விளக்கை அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான உள்ள நேரத்தில் ஏற்றி விடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது சூரிய உதயத்திற்கு முன் மற்றும் மாலை நேரத்தில் 6 மணி முதல் 7 மணி வரை, அதாவது சூரிய உதயத்திற்கு பின்பு ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. காமாட்சி விளக்கை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இறந்தவர்களோட படத்திற்கு விளக்கேற்றும் பொழுது வடக்கு திசையில் ஏற்றுவது ரொம்பவே நல்லதாகுங்க. விளக்கை அரை மணி நேரமாவது எரிய விட வேணுங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு காமாட்சி அம்மன் பிடிக்கும்னா ஓம் காமாட்சியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க.